Hi friends, next video பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்பு. ஏற்கனவே நடு உறுப்பு தான் பார்த்தோம் போன வீடியோலையும். அதில் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் கேட்டிருந்தாங்க. இதில் வந்து நடு உறுப்புகளை, அதாவது ரெண்டு கேட்டிருக்காங்க. ஸோ அதே மெத்தடு தான். ஸோ ரெண்டு ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். எப்பயும் போல் டிஃப்ரென்ஸ் கண் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. செகண்ட் உறுப்புலேருந்து ஃபஸ்ட் உறுப்பு கழிச்சிங்கன்னா என்ன வருதோ அதான் டிஃப்ரென்ஸு. எல்லாத்துக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து சேமாக தான் வரும். ஸோ டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா கடைசி உறுப்பு மைனஸ் ஃபஸ்ட்டு உறுப்பு divided by difference plus one. இது இதை சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு வந்து முப்பது கிடச்சிருக்கு. அதாவது மொத்த உறுப்புகளின் எண்ணிக்கை வந்து முப்பது கிடச்சிருச்சு. இதில் மொத்தம் முப்பது உறுப்பு கிடச்சிருச்சு. இப்போ நடு உறுப்பு வேணும் அப்படின்னா முப்பதை வந்து ரெண்டால் டிவைட் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டால் டிவைட் பண்ணால் பதினஞ்சு வரும். ஸோ நமக்கு ரெண்டு வேணும், ரெண்டு உறுப்பு வேணும் அப்படிங்கிறனால பதினஞ்சு பதினாறு ரெண்டையுமே எடுத்துக்கலாம். அதாவது பதினஞ்சாவது இடத்துல இருக்கிறதும் பதினாறாவது இடத்துல இருக்கிறதும் நடு உறுப்பு. ஸோ இப்போ அதோட வேல்யூ வேணும். ஸோ வேல்யூ வேணும்னா அந்த உறுப்பை எடுத்து நம்ம டிஃப்ரென்ஸை விட மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஒன்று தொண்ணூறு கிடச்சிருக்கு. ஸோ பதினாறு எடுத்துகிட்டு போட்டோம்னா தொண்ணூத்தாறு கிடச்சிருக்கு. ஸோ நமக்கு இப்போ ரெண்டு ஆன்சர் கிடச்சிருக்கு, தொண்ணூறு தொண்ணூத்தாறு அப்படின்னு கிடச்சிருக்கு. ஸோ இதில் ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணணும். என்னென்னா நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க உறுப்புலேருந்து இந்த நம்ம டிஃப்ரென்ஸை கொண்டு வரதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்க்கணும். ஸோ மூணை வந்து நம்ம வந்து மைனஸ் பண்ணியிருக்கோம். மூணை மைனஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா இங்கே வந்து நம்மளோட ஆன்சரில் மூணை ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ இதோடய மூணை ப்ளஸ் பண்ணிக்கணும், இதோடய மூணை ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு தொண்ணூற்றி மூணு, ஸோ இதுக்கு தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ நம்மளோட நடு உறுப்பு என்னென்னா தொண்ணூற்றி மூணு கமா தொண்ணூற்றி ஒம்பது. இதுதான் நம்மளோட ஆன்சர். Thank you.